கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி சங்கீத புஸ்தகம், அதில் 31ஆம் சங்கீதம், அதில் 24ஆம் வசனம். சங்கீதம் 34:24. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் திடமனதாய் இருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். இன்றைய தினம் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் விசுவாசிகளே, தேவன் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். வாக்களித்த தேவன் வாக்கு மாறாதவர். இதில் பாத்தீங்கன்னா ஒரு மூன்று காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் காரியம் என்னன்னா, கர்த்தர் உங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்துவார். அவர் உங்கள் இருதயங்களை, அவர் தான் யாரு? தேவன் பிதாவானவர். நீ உங்கள் இருதயங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் தேவ விசுவாசிகளாகிய உங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்துவார். ஸ்திரப்படுத்துறதுன்னா என்ன? பலப்படுத்துவது. எந்த போராட்டம் வந்தாலும் உங்களை அது அணுகாது. மழை போல வெள்ளம் வந்தாலும் சரி, எவ்வளோ போராட்டங்கள் என்ன காரியங்கள் நடந்தாலும் சரி, நீங்க குன்றின் மேல் கட்டப்பட்ட பாறையின் மேல் கட்டப்பட்ட வீடை போல் இருப்பீங்க. மழை பெய்யத்தான் செய்யும், காற்றடிக்கத்தான் செய்யும், எல்லாமே வரத்தான் செய்யும். ஆனா மணல் மேல் கட்டின வீடு இடிஞ்சு விழுந்து விடும். ஆனா கண்மலையாகிய கிறிஸ்துவின் மேல் கட்டப்பட்ட நீங்கள் ஸ்திரப்படுவீங்க, மென்மேலும் பலப்படுவீங்க. ஸ்திரப்படுறதுன்னா அதான், மென்மேலும் பலப்பட்டு கொண்டே போவீங்க. உங்களுக்கு எதிராக எதுவுமே நிற்காது. உங்களுக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். அப்படின்னா தேவன் உங்களை ஸ்திரப்படுத்தும் போது எந்த ஆயுதம் உங்களுக்கு எதிராக வரப்போகிறது? உங்களுக்கு எதிராக எதுவுமே கிடையாது. ஆனால் தான் அவர் உங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்துவார். பலவீனம் எங்கிருந்து ஆரம்பிக்கிறது? இருதயத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. இதெல்லாம் நடக்குமா நடக்காதா? நான் போராடிக்கிட்டு இருக்கேனே. எந்த போராட்டமும் இனி உங்கள் வாழ்க்கையிலே கிடையாது. இனி நீங்க தொடுவதெல்லாம் ஜெயம் தான். நீங்க பார்க்கறது எல்லாமே வெற்றியின் பாதையை தான் பார்க்க போறீங்க. ஆனால் தான் தேவன் சொல்றார், அவர் தேவன் உங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்துவேன் அப்படின்றாரு. அதுக்கு முன்னால ஒரு காரியம் சொல்லப்படுறது பாருங்க, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, தேவன் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்த வேண்டுமா? நம்ம கர்த்தருக்காக காத்திருக்க வேண்டும். தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். கர்த்தருடைய வாசல் படியிலே நித்தமும் காத்திருக்கிற மனிதன் பாக்கியவான் படிக்கிறோம். நம்ம கர்த்தருடைய சமூகத்தில காத்திருப்பவர்களாக காணப்பட வேண்டும். கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருப்பதுன்னா என்ன? ஆலயத்துக்கு போறோம் வரோம் எல்லாமே பண்றோம், அதெல்லாம் வேற. அதெல்லாம் அது ஒரு நடைமுறை, அது தேவையில்லைன்னு கிடையாது, அதுவும் வேண்டும். ஆனா தேவனுக்கு காத்திருப்பதுன்னா என்னன்னா, எப்பொழுதுமே தேவனோட நீங்க கனெக்டடா இருக்குது. அதை நான் அடிக்கடி சொல்லுவேன். தேவனுக்கும் உங்களுக்கும் உள்ள உறவு எப்படி இருக்கிறது? தேவனுக்கும் உங்களுக்கும் உள்ள கனெக்ஷன் எப்படி இருக்கிறது? காதலன் லவ் பண்ற டைம்ல பாத்தீங்கன்னா அவங்களை கேட்டீங்கன்னா தெரியும், அவங்க பாக்காட்டி கூட அவங்கள பத்தி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா திருமணமானவங்க சரி, காலங்கள் ஓடினவங்களும் சரி, நீங்க கணவனோ மனைவியோ வெளியூர் போயாச்சுன்னா அவங்க என்ன ஃபுல்லாக அந்த குடும்பத்திலேயே தான் இருக்கும். என் புருஷன் சாப்பிட்டானா, இல்லை என் மனைவி சாப்பிட்டாளா, அவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, ஏது பண்ணிக்கிட்டு இருக்கா, தனியா இருக்காளே. இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் தான் தேவனுக்கு நமக்கு வேணும். இதுதான் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, தேவன் உங்க இருதயத்தை ஸ்திரப்படுத்த வேண்டுமா?
நீங்க தேவ சமூகத்திலே நித்தமும் அவரை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும், அவருக்காக காத்து கொண்டே இருக்க வேண்டும். தேவனே, உமக்காக காத்து கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே, உமது சமூகத்தில் அமர்ந்திருக்கிறேன் ஆண்டவரே, என் தேவைகளை அறிவீர் ஆண்டவரே. ஒரு வார்த்தை சொன்னா போதும், சகலத்தையும் படைத்த தேவன் நம்ம தேவைகளை தெரியாதா? தேவன் நம்ம இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார், உங்க தேவைகளை எல்லாம் சந்திப்பார். ஒன்றுக்கு பத்தாக தருவதற்கு வல்ல தேவன், ரெட்டிப்பான ஆசீர்வாதங்களை தருவதற்கு வல்ல தேவன். ஆனால் தான் பாருங்க, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் திடமனதா இருங்கள். திடமனதா இருங்கள்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு ஜெபம் பண்றோம் நடக்கல, நாளைக்கு ஜெபம் பண்றோம் நடக்கல, நாளைக்கு ஜெபம் பண்றோம் நடக்கல. அப்ப என்ன பண்றோம்? நம்ம மனசு விட்டு போயிடுது. இது என்னது, தினமும் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி என்ன ஆக போகுது, நான் நீ பண்ண மாட்டேன், நான் தேவ சமூகத்தில் உட்கார மாட்டேன் அப்படின்னு விட்டுருவோமா? அது தவறு. வாக்குத்தத்தங்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது, தீர்க்க தரிசனங்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. நீங்க நினைக்கலாம், எனக்கு ஆயிரத்தி நிறைய வாக்குத்தத்தங்கள் எனக்கு சொல்லியிருக்காங்களே, நிறைய ஊழியக்காரங்க எனக்கு இந்த மாதிரி காரியங்கள் சொல்லியிருக்காங்களே, ஆனா இன்னைக்கு வரைக்கும் எனக்கு நடக்கலையே அப்படின்னா அது தேவனோட பொறுப்பு கிடையாது, நம்மளுடைய பொறுப்பு. நம்ம தேவன் விரும்பும் இடத்துக்கு நம்ம வந்திருக்கோமா? தேவன் விரும்பும் இடத்திலே நம்ம அமர்ந்திருக்கிறோமா? இதுதான் தேவன் ஆபிரகாமுக்காக 25 வருடங்கள் காத்திருந்தார். ஆபிரகாம் தேவன் 25 வருஷம் காத்திருக்கல. அது நம்ம நிறைய நேரம் அது தவறா நினைக்கிறோம். ஆபிரகாம் 25 வருஷம் காத்திருந்தார், உண்மைதான். ஆனா என்னைக்கு தேவன் விரும்பும் இடத்துல தேவன் விரும்பும் காரியங்கள் ஆபிரகாம்கிட்ட வெளிப்பட ஆரம்பிச்சோ அன்றைய தினமே ஆபிரகாமுக்கு அவர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் நடக்க ஆரம்பிச்சிச்சு. ஆனா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், ஆபிரகாம் காத்திருந்தாரு, நானும் ஆபிரகாம் மாதிரி காத்திருக்கோம்னு நினைக்கிறோமா? கிடையாது. நம்மளும் ஆபிரகாமும் ஒன்றும் கிடையாது. நம்ம தேவ சமூகத்தை காத்திருக்கிறது எப்படி காத்திருக்கோம்? நடந்தா தேவன், இல்லாட்டி விட்டுரு அப்படின்றோமா? அது கிடையாது. ஆனால் தான் திடமனதா இருங்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே திடமனதா இருங்கள். நம்ம மனதை விட்டுறக்கூடாது, தேவன் செய்யலேன்னு விட்டுறக்கூடாது. அப்ப தேவன் உங்கள் இருதயத்தை பலப்படுத்த வல்லவர், ஸ்திரப்படுத்த வல்ல தேவன். ஆனா நம்ம என்ன செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும். கர்த்தருக்கு காத்திருப்பதில் நம்ம எந்த இடத்துல இருக்கோம் என்பதை நம்ம நாமே ஆராய்ந்து பார்ப்போம், ஜெபிப்போம். எங்களை அதிகமான நேசிக்கும் அன்பின் பரலோக பிதாவே, தகப்பனே, நீர் எங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவேன் என்று சொல்லும் மகா கிருபையான வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. நாங்கள் திடமனதாக இருந்து உமக்காக காத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. ஏஸ்தாவனே, பலவீனப்படுத்தும் காரியங்களை உம்மது பார்வையிலிருந்து அகற்றி விட எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு விசுவாசியும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தருக்காக காத்திருக்கும் அந்த குடும்பங்களை ஸ்திரப்படுத்தும் ஆண்டவரே. உமது நன்மையால் முடிசூட்டும் ஆண்டவரே. கிருபையும் இரக்கமும் அந்த குடும்பத்திலே பெருகி வழியட்டும் ஆண்டவரே. அந்த +2 பரீட்சையில் முடித்த அந்த பிள்ளைகளை உமது கரத்திலே தருகிறோம் அப்பா. நல்ல மார்க் பெற்று காலேஜிலே நல்ல கோர்ஸ், அவர்கள் இன்ஜினியரிங்கோ டாக்டர்ஸோ என்ன படிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அது நல்ல இடத்திலே அவர்களுக்கு கிடைக்க உதவி செய்யும் ஆண்டவரே. தேவையான பண தேவைகளை, பொருள் தேவைகளை சந்தியும் ஆண்டவரே. ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. இயேசுவின் மூலமாய் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.